نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما تدري نفس باي ارض تموت صدق الله العظيم அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சில விஷயங்கள் அல்லாஹுவுக்கு மட்டுமே தெரியும் என்று சொல்லி நான்கைந்து விஷயங்களை அல்லாஹு வரிசைப்படுத்துகிற போது இப்படி ஒரு வார்த்தை சொல்லுகிறான் தமூத் எந்த பூமியில் ஒரு ஆன்மா மரணிக்கும் என்பதை அல்லாஹுக்கே தெரியும் என்று அல்லாஹு சொல்லுகிறான் புதிர் மரணம் இன்றைக்கு வரையும் அறிவியலும் விஞ்ஞானமும் தோற்று போன இடம் மரணம் யதார்த்தத்தை உலகத்திற்கு இன்னமும் சொல்லிக்கொண்டே இருக்கிற இறைவனுடைய தூது அந்த மரணம் பல்வேறு வகைகளில் வருகிறது திடீர் மரணங்கள் அதிகம் சம்பவிக்கிற இந்த நாட்களில் நாம் அதை குறித்த ஒரு ஒரு ஆழமான சிந்தனையும் புரிதலும் நமக்கு அவசியம் திருக்குறானில் சற்றேர குறைய நூத்தி அறுபத்தைந்து இடங்களில் அல்லாஹ் மவுத் என்கிற வார்த்தையை மரணம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான் இதே கருத்தை உள்ளடக்கிய இன்னொரு சொல்லான வஃபாத் அல்லது அதனுடைய மூலம் பிறந்த சொற்கள் இருபத்தி ஐந்து இடங்களில் குரானில் வருகிறது மரணத்தை குறித்து குரானில் பேசுவது என்ன தெரியுமா தவணை வந்துவிட்டால் எந்த ஆன்மாவும் பிற்படுத்தப்படாது பல்வேறு இடங்களில் திருக்குரானை வாசிக்கிற போது உங்களுக்கு இந்த வார்த்தை வாயிலே வரும்

மறுகோணத்தில் இடத்தை பத்தி பேசுகிறான் அல்லா முஷையதா நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை அடைந்தே தீரும் நீங்கள் உறுதி வாய்ந்த முறையில் கட்டப்பட்டிருக்கிற கோட்டைகளுக்குள் குடியிருந்தாலும் மரணம் உங்களிடத்திலே வந்தே தீரும் என்று சொல்லுகிறான் மரணம் யார் யாருக்கோ எப்படி எப்படியோ வருகிறது சமீப காலங்களில் திடீர் மரணங்கள் விபத்து மரணங்கள் நிலநடுக்க மரணங்கள் பூகம்ப மரணங்கள் சுனாமி மரணங்கள் பல்வேறு நோய்களின் மரணங்கள் எல்லாமே பெருகி வரக்கூடிய சூழலில் நாம் இதில் கவனம் செலுத்த வேண்டும் அதுவும் குறிப்பாக இந்தியாவை உழுக்கி இருக்கிற நேற்றைய தினம் நடந்திருக்கிற ஒரு நிகழ்வு ஏர் இந்தியா விமானம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளோடு விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து உள்ள அத்தனை பேரும் ஒருவரை தவிர சற்றேரக்குறைய இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் உடல் கருகிய வண்ணம் அவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்பது இந்தியாவை அல்ல உலகத்தையே உழுக்கி இருக்கிற மாபெரும் செயல் அத்தனை பேருக்குமான மரணம் ஒரு நொடியில் சம்பவித்திருக்கிறது எதுவோ விண்ணிலே உயர்ந்த இடத்திற்கு போனதற்கு பிறகெல்லாம் அல்ல புறப்பட்ட ஐந்தாவது நிமிடத்தில் நடந்திருக்கிறது இந்த சம்பவம் பிரயான நேரம் மிக முக்கியமான நேரம் ஆனால் பிரயாணத்தில் என்னவும் நடக்கலாம் என்பதாலோ என்னவோ தெரியவில்லை இந்த உலகத்தில் பிரயாணம் போனாலும் யாராவது இங்கிருந்து மறுமைக்கு பயணம் போனாலும் எல்லா இடத்திலும் ஒரு வார்த்தையை தவறாமல் இஸ்லாம் வைக்கிறது என்ன தெரியுமா நீங்கள் வாகனத்திலே ஏறி அமர்ந்து உங்களை சரிபடுத்தி கொண்டு நீங்கள் இந்த துவாவை சொல்ல வேண்டுமாம் என்ன துவா லஹு குன்னுரணி அமுன் கலின் இது பயண துவா நம் எல்லோருக்கும் தெரியும் இந்த துவாவின் கடைசி என்ன தெரியுமா நீங்கள் வாகனத்தில் ஒட்டகத்தில் குதிரையில் மாட்டு வண்டியில் என் விமானம் வரைக்குமான உலகின் எந்த வாகனத்தில் போனாலும் இதை ஓத வேண்டுமாம் இதில் கடைசி வரி என்ன தெரியும் வாசகம் என்ன தெரியுமா இலார் அப்பினால் அமுன் கலிபூன் நாம் அல்லாஹுவிடத்தில போய் சேருகிறோம் என்பது அதற்கு அர்த்தம் பிரயாணங்களில் எதுவும் நடக்கலாம் இது உலகத்திலே பிரயாணத்திலும் இந்த வார்த்தை யாராவது மறுமை பயணம் மேற்கொண்டு விட்டாலும் இந்நாளில்லாகி வயநா இலைக ராஜ் அவுன் இதுல வைன்னா இலைக ராஜ் அவுனுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா நாம் அல்லாகுவிடத்துல திரும்ப போகிறோம் என்று அர்த்தம் பிரயாணத்திலேயே மரணத்தினுடைய செய்தியை திருகுர் ஆன் அந்த துவாவிலேயே வைத்திருப்பதை பார்க்கிறோம் எத்தனை எத்தனை பேருக்கு என்னென்ன மாதிரியான மரணம் ஆடல் பாடுகளில் ரசித்துக் கொண்டிருக்கிற போது வேறு ஏதாவது உலகம் சார்ந்த மிகப்பெரிய கேளிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிற போது என் சில பேருக்கு பல்வேறு அலுவல் நிமித்தமாக இருக்கிற போது குடும்பத்துடன் குழாவி கொண்டிருக்கிற போது பயணத்தின் போது ஏன் பல பேருக்கு சஜிதாவின் போது ருகுவாயின் போது தொடுகையின் போது மரணங்கள் பல்வேறு விதமாக உலகத்தில நிகழ்வதை பார்க்கிறோம் அல்லாஹ் பூமியில் எங்கிருந்தாலும் கைப்பற்றுவான் வானத்திலேயே இருந்தாலும் கைப்பற்றுவான் ரெண்டிற்கும் இடையிலேயும் கைப்பற்றுவான் இப்போது விமானத்திலே உயிரெடுத்தது போல அன்பானவர்களே பூமியிலே மரணங்கள் எத்தனை விதமாய் சம்பவிக்கிறது நாம் பார்க்கிறோம் திருக்குர் ஆனில் எதிரி சலீகலாம் என்கிற ஒரு நபியை பேசுகிற போது இப்படி ஒரு வார்த்தை வருகிறது அவரை உயர்வான இடத்திற்கு நாம் உயர்த்தினோம் என்று வருகிறது இதிரி சலிஹாமின் வரலாற்றில் இப்படியும் ஒரு செய்தி உண்டு ஒரு கருத்து உண்டு இதிரி சலிஹ் இஸ்லாம் நான்காவது வானத்தில் வைத்து அவர்களின் ரூகு கைப்பற்றப்பட்டது அவர்கள் வபாத்தானது பூமியில் அல்ல நான்காவது வானத்தில் வைத்து என்பது பெரும்பாலான நூலாசிரியர்கள் இந்த வசனத்திற்கு தரக்கூடிய விளக்க உரை எனவே பூமியில் எங்கிருந்தாலும் உயிர் கைப்பற்றப்படும் பின்னிலே இருந்தாலும் உயிர் கைப்பற்றப்படும் ரெண்டிற்கும் இடையிலே நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உயிர் கைப்பற்றப்படும் என்பதை ஆண் சொல்லி காட்டுகிறது ரஹ்மானினுடைய உலகத்திற்கு அறைகுகள் விடுக்கிற அற்புதமான திருமறை வசனம் எப்போதும் மனித வாழ்வில் நிலைநிறுத்த வேண்டிய செய்தி அது குல்லுமன் ஃபான் பூமியிலே இருக்கிற எல்லாம் வஃத்தாகியாக வேண்டும் எல்லாம் அழிந்து போக வேண்டும் வயபோகா வஜுகுரப்பி கதுல் ஜன அலிவல் இயக்குராம் உங்களுடைய ரஃப் மட்டும் தான் நிலைத்திருப்பாள் உலகத்தில இருக்கிற படைக்கப்பட்ட அத்தனை பொருளும் அழிந்தே தீரும் என்கிறது திருக்குறான் அன்பானவர்களை மரணம் மரணம் போல் ஒரு சமத்துவம் பேசக்கூடிய இறைவனில் தூது வேறு எதுவும் இல்லை மரணத்திற்கு பாகுபாடு இல்லை மரணத்திற்கு பாரபட்சம் இல்லை மரணம் எல்லாருக்கும் வரும் மதம் தாண்டியது மரணம் மொழி தாண்டியது மரணம் இன ஜாதி நிற அத்தனை வேறுபாடுகளையும் தாண்டியது மரணம் வயது பார்க்காது மரணம் இதோ இந்த விமான விபத்தில் இறந்து போனவர்களில் பல பேர் குழந்தைகள் பல பேர் முதியவர்கள் ஆண்கள் பெண்கள் வயதானவர்கள் வயது குறைந்தவர்கள் என்ற பாகுபாடுகளை தாண்டியது மரணம் அந்தஸ்துகளை தாண்டியது மரணம் ஒரு முன்னாள் முதல்வர் உயிரோடு உயிர் பிரிந்திருக்கிறது இதே விமானத்தில் ஒரு சாதாரண தொழிலாளியின் உயிர்களும் பிரிந்திருக்கிறது ஆண்டான் அடிமை வித்தியாசம் பார்க்காமல் பணக்காரன் ஏழை வித்தியாசம் பார்க்காமல் உலகத்தில் இப்படி ஒரு சமத்துவ செய்தி வேற எங்கும் சொல்ல முடியாது குழந்தையில இருந்து முதியவர் வரை அடிமைகளிலே இருந்து அரசன் வரை ஏழைகளிலே இருந்து பணக்காரன் வரை எப்படியெல்லாம் மரணம் கொண்டிருக்கிறார்கள் மரணத்தை வந்தால் நாம் போவதற்கு தயார் என்று அவர்களுக்கு வரவில்லை வரக்கூடாது என்று நினைக்கிறார்கள் கோட்டை கொத்தலங்களில் குடியிருந்தாலும் மரணம் உங்களை பிடித்தே தீரும் நீங்கள் பூமியிலேயே இல்லை பூமிக்கும் வானத்திற்கும் இடையிலே பறந்து கொண்டிருக்கிறீர்கள் ரப்பு நினைத்தால் கொண்டு போய் மோதச் செய்து இறைவன் உயிரை கைப்பற்றி விடுவான் என்பதற்கு இவைகளெல்லாம் உலகத்திலே சாதி செய்திகள் பெருமானார் செல்லல்லாகோ அழிக்கு செல்லும் ஏழு வகையான மரணங்களிலே இருந்து பாதுகாப்பு தேடினார்கள் ஏழு வகையான மரணம் அதுல முதல் இது என்ன தெரியுமா திடீர் மரணம் திடீர் மரணம் எப்போதும் அபாயகரமானது ஆபத்தானது பல்வேறு நல்வாய்ப்புகளை இழக்க செய்துவிடக்கூடியது திடீர் மரணம் தான் என் பெருமானார் செல்லல்லாஹோலிசல்லம் திடீர் மரணத்தை குறித்து பாதுகாப்பு தேடினார்கள் ஹையாத் பாம்பு தீண்டி இறந்து போவதில இருந்து அவிசல்லா அலி செல்லம் பாதுகாப்பு தேடினார்கள் வனவிலங்குகளால் கீறி கிழிக்கப்பட்டு வனவிலங்குகளால் உயிர் போவதில் இருந்து பாதுகாப்பு தேடினார்கள் நெருப்பால் அல்லது நீரில் மூழ்கியோ இறப்பதில இருந்து பிரவான் செல்ல அல்லி செல்லம் பாதுகாப்பு தேடினார்கள் ஏதாவது ஒரு பொருள் இவர் மீது விழுந்து இவர் எதன் மீதாவது விழுந்து மௌத்தாகுவையோ இதெல்லாம் திடீர் மரணங்களின் வழிவகைகள் இத்தனையையும் நபிசல்லா அல்லீ செல்லம் பாதுகாப்பு தேடிவிட்டு ஏழாவது இறுதியாய் கேட்டார்கள் ஓமினல் கத்துலிந்த் போர்க்களத்திலே காட்டி ஓடுகிற போது பின்முதுகிலே குத்தப்பட்டு இறக்கிற அந்த கோடை மரணத்தை விட்டும் நபிசல்லா வலிக் வசல்லம் பாதுகாப்பு தேடினார்கள் என்று பார்க்கிறோம் அன்பானவர்களை நாட்டை இல்லை உலகத்தை உரைய செய்திருக்கிற ஒரு மிகப்பெரிய விமான விபத்து எத்தனை கனவுகளோடு படியேறினார்கள் விமான பயணிகள் தெரியவில்லை எத்தனை பேர் ரப்பே நீ எங்களுக்கு இந்த வாகனத்தை வசப்படுத்தி கொடுத்தாய் எங்களுக்கு இந்த சக்தி இல்லை நாங்கள் உன்னளவிலே வருகிறோம் என்கிற பயணத்துவாவை எத்தனை பேர் ஓதியிருப்பார்கள் தெரியவில்லை அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் நாம் கருகி இறப்போம் என்று கனவில கூட நினைத்திருக்க மாட்டார்கள் ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கிற போது அதில் நிறைய நாம் படிப்படை பெற வேண்டும் மொத்தத்தில் சுமார் இருநூத்தி நாற்பது பேர் இவர்கள் எல்லாரும் குற்றவாளிகள் அல்ல இந்த மரணத்தின் காரணமாக இவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லிவிட முடியாது பொதுவாக இது போன்ற திடீர் மரணங்களின் போது நமக்கு சரிய சொல்லி தருவது என்ன தெரியுமா இது புகழப்படுகிற மரணமாகவும் பேசக்கூடாது இது இகழப்படுகிற இவர்களெல்லாம் மோசமானவர்கள் எனவே இப்படி நடந்தது என்கிற தோரணையிலையும் பேசக்கூடாது சரி நடைபெற்றிருக்கிற மரணம் ரெண்டு கோணத்தில் புரிய வேண்டும் இறந்தவர்களில் கெட்டவர்கள் இருந்தால் முழுக்க முழுக்க இறைவனுக்கு பாவியானவர்கள் இருந்தால் இப்படி புரிய வேண்டும் இது இறைவனுடைய கோபம் காரணம் தௌபாவுக்கு வாய்ப்பில்லாத மரணம் ஒரு படுக்கையில் இருந்தாலோ நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ இன்னமும் சில நாட்கள் தான் நீ உயிரோடு இருப்பாய் என்று கூறப்பட்டிருந்தாலோ மரணம் ஏதேனும் ஒரு வகையில் எதிர்பார்க்கப்பட்டதாக இருந்தால் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதற்கு வாய்ப்பு வழிகள் வந்திருக்கும் ஆனால் தௌபா இல்லாமல் மரணிப்பதால் இந்த மரணித்தவர்கள் பாவிகளாக இருந்தால் இது இறைவனின் தண்டனை என்று புரிய வேண்டும் நல்லவர்கள் மௌத்தாக இருக்கிறார்கள் சாலிகானவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்றால் இது அவர்களுக்கு அருள் என்று புரிய வேண்டும் இறை அருள் என்று புரிய வேண்டும் ஏன் இது இறை அருள் ஆம் வேதனை இல்லை சக்கராத்து இல்லை கஷ்டப்படவில்லை படுக்கையிலே இருந்து பிறரை கஷ்டப்படுத்தவில்லை இதுவெல்லாம் யோசித்து பார்க்கிற போது சக்கராத்தி இல்லாத மரண கஷ்டங்கள் இல்லாத லகுவான மரணம் நல்லதியார்களுக்கு வாய்க்கப்பெறும் அழிஷாருடையல்லாகும் அனுகா அறிவிக்கிற ஒரு அறிவிப்பில் அப்படி வருகிறது பெருவனார் சல்ல அல்லாஹு அலிகு இடத்தில் திடீர் மரணத்தை குறித்து கேட்ட போது இந்த வார்த்தை சொன்னார்கள் இது கைசேதமான மரணம் நல்லோர்களுக்கு இது அருளான மரணம் இது நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் சொன்ன செய்தி ஹயாமத்தினால் நெருங்க நெருங்க கயாமத்தினால் நெருங்க நெருங்க திடீர் மரணங்கள் அதிகரிக்கும் என்றார்கள் அபிசல்லா லவிசல் அந்த திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள் சொல்ல போனால் ஒரு சில ஹதீசுகளில் இப்படியும் இருக்கிறது படுக்கையிலே இருந்து கொஞ்சம் நோய் வாய்ப்பட்டு போவதை மரணிப்பதை விரும்பினார்கள் உலகத்தின் ஆக சிறந்த மனிதரை படைப்புகளிலேயே ஆக உயர்ந்த மனிதரான எம்பெருமானார் சல்லல்லா ஒலி வசல் அவர்களை அல்லாஹ் எப்படி ஊகை கைப்பற்றினான் தெரியுமா அவர்கள் படுக்கையில் சில நாட்கள் படித்திருந்து நோய்வாய்பட்டிருந்து கொஞ்சம் முடியாதவர்களாக ஆகி பிறரை சிரமப்படுத்துகிற அளவுக்கு இல்லை என்றாலும் ஒரு நோய்வாய்பட்டு இறைவனை நோக்கி தான் மீழுவதற்குள்ள தயாரிப்புகளை மனதளவில் செய்து கொண்டதற்கு பிறகு அல்லாஹ் அடைத்துக் கொள்ளுகிறான் அல்லவா இது ஏராளமான நல்லடியார்களுக்கான மரணம் அப்படித்தான் எனவே நபிசல்லா அலி அதை விரும்பினார்கள் அன்பானவர்களே இந்த நேரத்தில் இரண்டு செய்திகள் மிக முக்கியமானது இவ்வளவு பெரிய விபத்து நடந்து ஒரு நொடியில் இருநூத்தி நாற்பது பேர் கண்ணி வைக்கிற நேரத்தில் மரணித்திருப்பதற்கு பின்னால் இது வெறுமனே ஒரு பத்திரிகை செய்தியாய் ஒரு ஊடக வாசிப்பாய் நாம் கடந்து போக முடியாது இதுல பெரிய செய்திகள் ரெண்டு செய்திகள் அல்லாஹு சொல்ல வருகிறார் ஒண்ணு என்ன தெரியுமா அம்ரி அல்லாஹு தனது காரியத்தில் மிகைத்தே தீருவான் ரப்பு குறித்த நேரத்தில் மரணம் வரும் நீ எங்க வேணாலும் இருந்துக்கோ எப்படி வேணாலும் இருந்துக்கோ எதுல வேணாலும் இருந்துக்கோ எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பண்ணிக்கோ குறித்த நேரத்தில் மரணம் வந்தே தீரும் இறைவன் முடிவெடுத்து விட்டால் பூமியிலோ வானத்திலோ இரண்டிருக்கும் இடையிலோ நீ ஆரோக்கியமாக இருக்கிறாயா அல்லது இல்லாமல் இருக்கிறாயா என்பதல்லும் தவனை வந்துவிட்டால் முடிவடைந்து விட்டால் ஒரு நொடி கூட கண்ணிமைக்கும் நேரம் கூட முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள் இறைவன் நினைத்தது இறைவன் நினைத்ததை தொடர்ந்து நடத்தி முடிப்பான் திருக்குர் ஆனின் வழி நெடுகளும் இருக்கிற நபிமார்கள் வரலாறெல்லாம் நீங்கள் படியு படியுங்கள் வாசிங்கள் வேறு மாதிரி நினைப்போம் வரலாற்றினுடைய துவக்கத்தில் அது முடிகிற போது ரப்பு ஜெயித்திருப்பான் அபாரமான வெற்றியாக இருக்கும் இவன் கதை முடிந்தது என்றுதான் கிணற்றிலே போட்டார்கள் யூசுப் அணி அவர்களை ஆனால் வரலாறு எப்படி மாறுகிறது தெரியுமா ரப்பு மிகைக்கிறான் எகிப்து நாட்டினுடைய பேரரசராய் கொண்டு போய் அரச சிம்மாசனத்தில் கிரீடம் அமர்ந்து கொண்டு போய் அமர்த்தி வைக்கிறான் ஆள் கிணறினுடைய இருட்டு எங்கே பேரரசர் வீற்றிருக்கிற இருக்க எங்கே ரப்பு நினைத்ததை நடத்தி முடிப்பான் இது ஒவ்வொன்றாக சொல்லலாம் இத்தோடு இவன் முடிந்தான் முடிந்தார் என்று சொல்லித்தான் இப்ராஹிமை நெருப்பு குண்டத்தில் போடுவார்கள் நெருப்பு குண்டம் காணாமல் போய்விட்டது வாழ்நாள் முழுக்க வல்ல வாழ்ந்த பிறகும் இந்த மண் உள்ள வரைக்கும் வான் உள்ள வரைக்கும் வாழுகிற தலைவராய் இப்ராஹிம் அணிவிசெல்லாம் இன்றைக்கும் இருக்கிறார் ரப்பின் ஏற்பாடு மிகைக்கும் மனிதர்களின் ஏற்பாடு தோற்கும் இது இந்த மரணம் சொல்லுகிற முதல் செய்தி மரணத்தை வென்றவர் யாரும் இல்லை மரணம் இல்லாமல் தப்பித்தவர் யாரும் இல்லை இந்த உலகத்தில் கடவுள்கள் அவதாரம் என்று சொல்லி தன்னை காட்டிக் கொண்டவர்கள் கூட மரணமாகி மடிந்த போதுதான் எல்லாம் மண்ணுக்கு என்கிற தத்துவத்தை உலகத்திற்கு இறைவன் புரிய வைக்கிறார் இரண்டாவது செய்தி அதற்கு அதிருதியல்லா கொண்டவர்கள் அடிக்கடி சொல்வார்கள் நான் நினைக்கிற முடிவுகள் உறுதிகள் எல்லாம் உடைந்து போகிற போது நான் நல்லாகவை அறிகிறேன் என்னுடைய திட்டம் நான் இந்த விமானத்தில் ஏற வேண்டும் இத்தனை மணிக்கு அமதாபாத்தில் ஏற வேண்டும் இத்தனை மணிக்கு லண்டனில் இறங்க வேண்டும் என்னை அங்க வரவேற்கை இவர்கள் வந்திருப்பார்கள் நான் வீட்டுக்கு செல்ல வேண்டும் வேலைக்கு செல்ல வேண்டும் தொழிலுக்கு செல்ல வேண்டும் இத்தனை ஆண்டு இருக்க வேண்டும் சவாதிக்க வேண்டும் வருங்கால கனவுகள் எல்லா கனவுகள் அதற்கு எல்லா திட்டமிடலும் தயார் உள்நாட்டு அளவிலே தயார் வெளிநாட்டு அளவிலே தயார் வீடு தயார் வாகனம் தயார் சம்பாத்தியம் தயார் எல்லாம் தயார் அரப்துல்லாக என் முடிவுகள் உடைகிற போது அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நான் அறிகிறேன் நம் ஒவ்வொருவருக்குமானது நாம் போடுகிற திட்டம் ஒண்ணு ரப்பு நடத்தி காட்டுகிற விதம் வேறொன்று டெக்னிக்கல் இஷ்யூஸ் எதுவும் இல்லை அற்புதமான ஏற்பாடு பல்லாயிரம் மைல்கள் ஏற்கனவே விமானங்களை இயக்கிய பைலட்டுகள் தான் ஒன்றுக்கு இருவர் இருவருக்கு மூன்று பேர் இருக்கிறார்கள் ஒன்றுக்கு இரண்டு என்ஜின்கள் இருக்கிறது போயிங் விமானம் குறைகள் பழுதெல்லாம் இல்லை புறப்படுவதற்கு முன்னாலேயே தரம் குறித்து தரம் சரிபார்க்கப்பட்ட விமானம் எல்லாம் சரியாக டெக்னிக்கல் கோளாறுகள் இல்லை தொழில்நுட்ப கோளாறுகள் இல்லை இதையெல்லாம் தாண்டி நீ என்ன தொழில்நுட்பங்கள் செய்தாலும் என் முடிவுகள் உடையும் போது நான் நல்லாகவே அறிகிறேன் ரப்பு விஞ்ஞானங்களை கடந்தவன் உங்கள் தொழில்நுட்பங்களை கடந்தவன் உங்களுடைய ஏற்பாடுகளை எல்லாம் கடந்தவன் அவனை அறிய வைப்பதற்கு இறைவன் செய்கிற வழி உங்கள் அத்தனை ஏற்பாடுகளையும் பொய்ப்படுத்துகிறான் குட் கண்டிஷன் என்று சொல்லி தாராளமாக பறக்கலாம் என்று சொல்லி சான்றளிக்கப்பட்டதற்கு பிறகு கீழிருந்து எழும்புகிற விமானம் அதற்கு மேல் ஏற முடியாமல் போய் மோதி விழுகிறது என்றால் நம்மை தாண்டி ஒரு இறைவன் இயக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதற்கான புரிதல் இந்த இடத்திலே வேண்டும் இறுதியாய் ஒரு செய்தி நடப்பது நடந்தே தீரும் என்றாலும் ரப்பிடத்தில கேட்க வேண்டிய கடமை எப்போதும் நமக்கு உண்டு

வானத்திலும் பூமியில் இருக்கிற யாதும் யாதொன்றும் எந்த தீங்கும் செய்துவிட முடியாது என்கிற இந்த வசனத்தை காலையிலும் மாலையிலும் ஓதி கொள்ளுகிற விஷயமாக வரக்கூடிய மகன் அபானுபன் உஸ்மான் ரதி அல்லாஹ் அறிவிக்கிற இந்த நபி மொழியில் இந்த வார்த்தை இடம்பெறுகிறது காலையும் மாலையும் இதை ஓதி கொள்பவர்களுக்கு லம் எது அல்லது லம் யூசி புகூதன் அவருக்கு திடீரென்று எந்த துக்க சம்பவமும் சம்பவிக்காது என்கிற நபிகளார் சல்லல்லா குலிக்கு வசல்லம்முடைய வாக்குறுதி இங்கே கவனிக்கத்தக்கது அல்லாகு விடத்தில் அவன் திருப்பெயரால் கேட்போம் இறைவன் கொடுமையான மரணங்கள் கொடூரமான மரணங்கள் பிறர் பார்த்து நகைக்கிற அளவுக்குள்ள மரணங்கள் விபத்து மரணங்கள் தீ விபத்து மரணங்கள் நீர்மூழ்கி மரணங்கள் வனவிலங்குகள் விஷஜந்துகளின் மரணங்கள் இந்த எல்லா மரணங்களை விட்டும் இடிபாடுகளுக்கிடையிலும் பூகம்பங்களிலும் பேரிடர்களிலும் மரணிக்கக்கூடிய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து வைப்பானாக மரணத்திற்கு முன்னால் உளம் திருந்தி மனம் வருந்தி ரப்பிடம் மீண்டு தௌபா செய்து அதற்கு பிறகான மரணத்தை அல்லாஹ் நமக்கு பாக்கியமாய் வழங்குவானாக ஆமீன் அமீன் ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته